யார் யார் கேமரா தெரியலையோ அவங்க கேமராவை பாருங்க. ஐயா, ஓப்பன் ஆயிடுச்சா?
அப்படியே படிக்கட்டுமா? மைக்.
மைக்.
Hello hello hello. திருச்சிற்றம்பலம். பிராணநாதேஸ்வரர் திருக்கோயில், திருமங்கலக்குடி. சிவஸ்தலம் பெயர் திருமங்கலக்குடி. இறைவன் பெயர் பிராணநாதேஸ்வரர். இறைவி பெயர் மங்களநாயகி மங்களாம்பிகை. பதிகம் திருநாவுக்கரசர் 1, திருஞான சம்பந்தர் 1. கும்பகோணம் மயிலாடுதுறை சாலை வழியில் உள்ள ஆடுதுறை அடைந்து அங்கிருந்து திருப்பனந்தாள் செல்லும் சாலையில் சுமார் 2 கிலோமீட்டர் தொலைவில் திருமங்கலக்குடி சிவஸ்தலம் இருக்கிறது. பஞ்ச மங்கள தலம் என்று சிறப்பித்து போற்றப்படுவது திருமங்கலக்குடி திருத்தலம். ஊரின் பெயர் மங்களக்குடி, அம்பாள் பெயர் மங்களாம்பிகை. இக்கோவில் விமானம் மங்கள விமானம். இத்தல விநாயகரின் பெயர் மங்கள விநாயகர். இத்தல தீர்த்தம் மங்கள தீர்த்தம் ஆகிய ஐந்தும் இத்தலத்தில் அமைந்திருப்பதாலேயே இந்த திருப்பெயர் ஏற்பட்டது. கிழக்கு திசை நோக்கியுள்ள 5 நிலைகள் உடன் கூடிய ராஜகோபுரத்துடனும் 2 பிரகாரங்களுடனும் இவ்வாலயம் அமைந்துள்ளது. இத்தலத்தின் தலவிருட்சம் வடமொழியில் கோங்கிலவம் எனப்படும் மரம். முன் மண்டபத்தில் அம்பாள் மங்களநாயகியின் சந்நிதி தெற்கு நோக்கி அமைந்துள்ளது. கருவறையில் கோவில் கொண்டிருக்கும் சிவபெருமான் நீண்டு உயர்ந்த பான வடிவில் சுயம்பு லிங்கமாக அருள்பாலிக்கிறார். சந்திரசேகரர், மயில்வாகனர், நால்வர், பிரதோஷ நாயகர், உற்சவ மூர்த்திகள் உள்ளனர். கோஷ்டத்தில் தட்சிணாமூர்த்தி, ரிஷபாரூடர், பிரம்மா, துர்கைக்கு சந்நிதிகள் உள்ளன. உள் சுற்றில் விநாயகர், ஆறுமுகர், கஜலட்சுமி, பைரவர் சந்நிதிகளும் நடராஜ சபையும் உள்ளன. 2 நடராஜ உற்சவ மூர்த்தங்கள் இங்கே காணப்படுவது சிறப்பு. ஒருவர் ஆனி திருமஞ்சன நாளிலும் மற்றொருவர் ஆருத்ரா தரிசன நாளிலும் திருவீதியில் உலா வருகின்றனர்.
இத்தலத்து இறைவழியை விட வழிபட திருமண தடை நீங்கும், மாங்கல்ய பலம் நீடிக்கும், ஆயுள் ஆரோக்கியம் ஐஸ்வர்யம் கிட்டும் என்பது பக்தர்களின் அனுபவம். கார்த்திகை மாதம் முதல் ஞாயிறு தொடங்கி தொடர்ந்து 12 ஞாயிற்றுக்கிழமைகள் தயிர் சாதத்தை வெள்ளருக்கு இலையில் வைத்து சுவாமிக்கு நிவேதனம் செய்து அதை உண்ண நோய் குணமடைவதாக கூறப்படுகிறது. இவ்வாறு செய்து பிணிகள் விலகியோர் பலருண்டு. இத்தலத்தில் ஞாயிறு மதியம் உச்சிய கால பூஜையில் தயிர் சாதம் பிரசாதமாக வெள்ளருக்கு இலையில் தரப்படுகிறது. ஞாயிற்றுக்கிழமைகளில் தயிர் சாதம் அன்னதானம் செய்வதால் அஷ்டம சனி, ஏழரை ஆண்டு சனி, தசாபுத்தி தோஷம் ஆகியவை நிவர்த்தியாகும். மங்கள நாயகியின் திருக்கரத்தில் இருக்கும் மாங்கல்ய சரடு பெண்களுக்கு பிரசாதமாக தரப்படுகிறது. மங்களாம்பிகைக்கு 5 வெள்ளிக்கிழமைகள் அர்ச்சனை செய்து வழிபட்டால் மாங்கல்ய தோஷம், களத்திர தோஷம் ஆகியவை நீங்க பெற்று தீர்க்க சுமங்கலி பிராப்தமும் விரைவில் விவாக பிராப்தமும் கிடைக்க அம்பாள் அருள் புரிவார். மேலும் இத்திருக்கோவிலில் உள்ள அகத்தீஸ்வரர் லிங்கத்திற்கு அமாவாசை தினத்தில் அபிஷேகம் செய்வதால் பூர்வ ஜென்ம தோஷம், பித்திருக்கள் சாபம் நிவர்த்தியாகும். சூரியன், திருமால், காளி, பிரம்மன், அகத்தியர் முதலானோர் இத்தலத்துக்கு வந்து இறைவனை வழிபட்டு பேறு பெற்றதாக தலபுராணம் கூறுகின்றது. திருநாவுக்கரசர் தான் பாடிய இத்தலத்திற்கான பதிகத்தில் 3வது பாடலில் இதனை குறிப்பிட்டுள்ளார். தல வரலாறு. 11ஆம் நூற்றாண்டைச் சேர்ந்த முதலாம் குலோத்துங்க சோழன் காலத்தில் அலைவாணர் என்பவர் அமைச்சராக இருந்தார். அவர் அரசனின் அனுமதி பெறாமல் வரிப்பணத்தை தான் வசிக்கும் திருமங்கலக்குடியில் சிவபெருமானுக்கு ஆலயம் எழுப்ப செலவிட்டார். இதை அறிந்த மன்னன் அவரை அழைக்க அமைச்சரோ மன்னனை காண அஞ்சி உயிர் நீத்தார். இறக்கும் போது அவர் தனது மனைவியிடம், நான் இறந்தவுடன் என் உடலை திருமங்கலக்குடிக்கு எடுத்துச் சென்று அங்கேயே அடக்கமும் செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார். அவ்வாறு அவரது இறந்த உடலை எடுத்துச் செல்லும் போது அமைச்சரின் மனைவி இறைவி மங்களாம்பிகையிடம் மாங்கல்ய பாக்கியம் அருள பிரார்த்தனை செய்தார். ஊர் எல்லை அருகே வந்ததும் உயிரற்ற மந்திரியின் உடல் மீண்டும் உயிர் பெற்று எழுந்தது. அனைவரும் திகைத்து போய் நிற்க அமைச்சர் தான் எழுப்பிய சிவபெருமான் ஆலயத்திற்கு சென்று பிராணனை கொடுத்த பிராணநாதா என்று போற்றி வழிபட்டார். அன்று முதல் பிராணனை கொடுத்ததால் இறைவன் அருள்மிகு பிராணநாதேஸ்வரர் என்றும், மந்திரியின் மனைவி மாங்கல்யம் பெற்றதால் இத்தல அம்பிகை மாங்கல்யம் கொடுத்த அருள்மிகு மங்களாம்பிகை என்றும் போற்றப்படுகின்றனர்.
அப்போது அமைச்சரின் மனைவி தங்களுக்கு காட்சி தந்த பிராணநாதர் மற்றும் மங்களாம்பிகையிடம் எங்களுக்கு வரம் அளித்தபடி இந்த ஆலயத்துக்கு வந்து வழிபடும் என் போன்ற மற்ற பெண்களுக்கும் மாங்கல்ய பாக்கியம் அருள வேண்டும் என்று வேண்ட அவ்வாறே அருளினர். அதன்படி மாங்கல்ய தோஷத்தையும் நீக்கி சுமங்கலி பிராப்தம் தந்தருளும் திருத்தலமாக திருமங்கலக்குடி விளங்குகிறது. நவகிரக தோஷங்களை நீக்கும் தலமாகவும் திருமங்கலக்குடி விளங்குகின்றது. நவகிரக நாயகர்கள் இந்த தல இறைவனையும் இறைவியையும் வணங்கி தங்களது சாபம் நீங்கப்பட்டதாக புராண வரலாறு கூறுகிறது. காலவ முனிவர் என்பவர் தன் ஜாதகத்தை ஆராய்ந்து பார்த்தபோது தனக்கு தொழுநோய் வர இருப்பதை உணர்ந்தார். நவகிரகங்களை வழிபட்டால் அந்த நோயிலிருந்து விடுபடலாம் என்று உணர்ந்து நவகிரகங்களை நோக்கி கடும் தவம் மேற்கொண்டார். முனிவரின் தவத்திற்கு இறங்கி நவகிரகங்கள் அவருக்கு காட்சி தந்தது. முனிவரை தொழுநோய் தாக்காதிருக்க வரமும் அளித்தனர். நவகிரகங்களின் இந்த செயலை அறிந்த பிரம்மா கோபம் கொண்டார். நவகிரகங்களுக்கு வரம் கொடுக்கும் உரிமை கிடையாது என்றும் முற்பிறவியில் அனைத்து உயிர்களும் செய்த பாவ புண்ணியத்தின் பலனை மட்டுமே அவர்கள் தர வேண்டும் என பணித்திருந்தும் காலவ முனிவருக்கு தொழுநோய் தாக்காத வரம் அளித்ததால் நவகிரகங்களுக்கு தொழுநோய் ஏற்பட்டு வருந்தும்படி பிரம்மா சாபமிட்டார். பின்பு நவகிரகங்கள் பிரம்மா கூறியபடி திருமங்கலக்குடி அருகே உள்ள வெள்ளருக்கு காட்டில் இவ்விடம் தற்போது சூரியனார் கோயில் என்று வழங்குகிறது. கார்த்திகை மாதம் முதல் ஞாயிறு முதல் 12 ஞாயிற்றுக்கிழமைகள் அங்குள்ள 9 தீர்த்தத்தில் நீராடி பின் திங்கள் அன்று காவிரியில் நீராடி பிராணநாதேஸ்வரரையும் மங்களநாயகரையும் வழிபட்டு பிறகு வெள்ளருக்கு இலையில் தயிர் சாதம் புசித்து தங்களின் சாபம் நீங்கி விமோசனம் பெற்றனர். நவகிரகங்கள் தங்கள் பாவங்களை புண்ணிய தலத்தில் இறைவனை வழிபட்டு போக்கிக் கொண்டமையால் நவகிரக கோயில்களுக்கு தரிசனம் செய்ய செல்வோர் இத்தலத்து ஸ்ரீ பிராணநாதேஸ்வரரையும் இறைவி மங்களாம்பிகையும் முதலில் தரிசித்த பின்னரே சூரியனார் கோயில் சென்று வழிபட வேண்டும் என்பது நியதி. சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம். இந்த தளத்தில் அற்புதமான ஒரு செய்திகளை எல்லாம் நாம் மனதிலே விதித்து கொண்டு இந்த தலத்திற்கு திருஞான சம்பந்த பெருமானும் திருநாவுக்கரசர் பெருமானும் அருளி செய்த தலா ஒரு பதிகத்தினை இப்பொழுது நாம் விண்ணப்பம் செய்து எல்லாம் வல்ல பிராணநாதேஸ்வரருடைய அருளையும் இங்கே இருக்கக்கூடிய மங்கள நாயகியினுடைய அருளையும் நாம் பெற்று உய்வோம் என்று இப்பொழுது திருப்பதிகத்தை விண்ணப்பம் செய்கின்றோம். பண் இந்தளம் மாயாமாளவகௌள ராகத்திலே அமைந்தது. சீரின் ஆர்மணியும் சீரின் ஆர் மணியும் அகில் சந்தும் செறிவரை வாரி நீர்வரு பொன்னி வட மங்கள குடி நீரின் மாமுனிவன் நெடும் கையோடு நீர்த்தனை பூரித்து ஆட்டி அர்ச்சிக்க இருந்த புராணனே. சீரின் ஆர்மணியும் அருள் சொந்தும் செறிவரை நீரின் மாமுனிவன் நெடுங்கையோடு நீர்த்தனை பணங்கொள்ளாதரவே அல்குள் நல்லா பயின்றேத்தவே இணங்கு ஈழா மறையோர் இமையோர் தொழுது ஏத்திட கருங்கை யானை நீருரி போத்திடு கள்வனார். அரும்பு சேர்மலர் கொன்றையினான் அன்பொடு னோடு ஒளிபாடலும் ஆதல் பாரிடம். குறைவிலா நிறைவே குணமில் குணமே என்றே. ஆனில் அங்கிளரைந்தும் அதிர்முடியாதியோ. ஊனில் வெண்தலை கை உடையானூய பாதமே. தேனுமாய் அமுதாகி நின்றான் கேலி சிந்தையுள். கோணை நாள்தோறும் ஏத்தி ஊனம் கோடு கூறுவார். வேள்படைத்திடு கண்ணினன் மேருவில் லாகவே. ஆளும் ஆதி பிரானடிகள் அடைந்து ஏத்தவே. பொழியும் ஆழ்வரை போக்கு கேடுதான் புகழ்ந்தேத்திட. புலியின் நாடையினானடி ஏத்திடும் புண்ணியர்.
நாளம் முன் படைத்தான் நளிர்மா மலர் மேலையன்.
மானம் காண நெறியார் நல்ல கொடி.
ஏலவார் குழலால் ஒரு பாகம் நீலம் கோடு.
கோலமாகி நின்றான் குணங்கூறும் குணமதே.
மெய்யில் மாசினர் மேனி விரி தூவ ஆடையரே.
பொய்யை விட்டிடும் புண்ணிய சேர்மங்கள கூடி.
செய்ய மேனி செழும்பூணல் கங்கை சேரி சடை.
ஐயன் சேவடியேத்த வல்லார் தாருமே.
மந்த மாம்பொழில் சூழ் மங்கள கூடி மன்னிய.
எந்தை எழிலார் பொருளில் ஆழியவர் காவலன்.
சிந்தை செய்து அடி சேர்ந்திடுகான கம்பனன் சொல்.
ஏத்த வல்லார் இமையோர் முதலாவரே.
முந்தியேத்த வல்லார் இமையோர் முதல் ஆவரே.
முந்தியேத்த வல்லார் இமையோர் முதலாவரே.
இமையோர் முதல் ஆவரே. ஏ திருச்சிற்றம்பலம். அடுத்தபடியாக திருநாவுக்கரசர் அருளியது குறுந்தொகை. நல்ல ஒரு அற்புதமான பதியம்.
திருப்பூந்துறை.
தானன்னான தனனன தானன்னான தனனான தங்களப்பிய கக்கன் பெருவேள்வி அங்கு அலை கழிந்து ஆர அருள் செய்தவன் பொங்கு ஆளா குழல் கொம்பு அணையாளொடு மங்கள குடி மேய மணாலனே மேய மணாலனே. சங்கலப்பிய கக்கன் பெருவேள்வி அங்கு அலை கொங்கு ஆலா கோழல் கொம்பு அணையாளோடு காவிரியின் வடகரை காண்தகு தேவரியும் பிரமனும் தேடவோனா மங்கள குடி ஈசனை மாகாளி சங்கு சக்கரதாரி சதுர்மோகன் மஞ்சன் வார்கடல் சூழ்மங்கள குடி அஞ்சும் மாடல் அமர்ந்து அடியேனுடை
நெஞ்சமாலயமா அங்கு நின்றதே.
செல்வமல்கு திருமங்கள குடி செல்வம் மல்கு செல்வமல்கு செழுமறையோர் தோழ
செல்வன் தேவியோடோ திகழ் கோயிலே.
மண்ணு சீர் மங்கள குடி மன்னிய
விஞ்சகன் தந்த
உண்ணுவாரும் உரைக்க வல்லார்களும்
துண்ணுவாரனை தொடர்ந்து ஏற்றவே.
மாதரார் மருவும் மங்கள குடி
ஆதிநாயகன் அண்டர்கள் நாயகன்
வேதநாயகன் வேதியர் நாயகன்
பூதநாயகன் புண்ணிய மூர்த்தியே.
வண்டு சேர்பொழில் சூழ்மங்கள குடி
நின்ற காவையை தாரகை வீசிய
சண்டை நாயகன கருள் செய்தவன்
உண்ட மாமதி சூரிய ஜோதியே.
பூசுவார் அலர் கொண்டர் குணமிலார்
நேசமேலும் தாரவனீசர்கள்
மாசர் வாழ்மங்கள குடி மேவிய
ஈசன் பேர் வருக உரிமை நன்றே.
மங்கள குடியார் கைலை அம்மலை
அங்கு அழைத்து எடுத்த அரக்கோன்
தங்கரத்தோடு தாழ தலையதோர் தகர்த்து
அங்கு அழைத்து அமுது உய்ந்தனன் தானன்றே.
அங்கு அழைத்தனோ துய்த்தனன் தானன்றே.
அங்கு அழைத்தெழுதி உய்த்தவன் தானன்றே.
உய்த்தனத்தானன்றே. திருச்சிற்றம்பலம். இன்றைய இந்த திருத்தல யாத்திரை மிகவும் சீரும் சிறப்புமாக நடைபெற்று முடிந்திருக்கிறது. இறைவன் திருவருளினாலே குருமரபு வாழ்த்தும் வாழ்த்து பாடலும் பாடி நிறைவு செய்வோமாக. மத்தியமாக கைலாய பரம்பரையில் சிவஞான போதநெறி காட்டும் வெள்ளை கைல்வாய் கண்டா சன்னதி கோ மெஞ்ஞான பாலே வாகி ஒளில் திரு ஆவடு துறைவாழ் குரு நம சிவாய தேவன். வான்முகில் வளாது பெய்க, மலிவளம் சுரக்க, மன்னன் கோன்முறை அரசு செய்க, குறைவிலா உயிர்கள் வாழ்க, நான்மறை அறங்கள் ஓங்க, நையும் ஓய்வ நீதி நிறைந்த தமிழகமெல்லாம் மேன்மைக்குள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். திருச்சிற்றம்பலம். அற்புதமா முடிச்சிட்டோம். ஐயாவை கீழே வாசிக்க சொல்லுகிறார்.
ஐயா.
ரொம்ப ரொம்ப கீழே.
ஐயா டைம் இந்த திருப்படத்தில் ஈஸ்வரர் கிட்ட கூட போல.